ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து ராசி மற்றும் லக்கணத்தில் வந்து இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் எந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத இப்போ எளிமையாக சொல்கிறேன். ஒருவருக்கு வந்து ராசியிலும் லக்கணத்திலையும் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு குருவின் பார்வை வந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். 5ஆம் இடத்தை பார்வை செய்கிறதுனால வந்து பாருங்கள், உங்கள் குடும்பத்தில் வந்து தாத்தா வழி உங்கள் அப்பா வழியில் உங்களுடைய குடும்பத்தில் வந்து ஒரு குழந்தையாக இறந்த ஒரு கன்னி தெய்வ வழிபாடு முறை உங்கள் வீட்டில் இருக்குது. அதை நீங்கள் வழிபாடு செய்யுங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அது எந்த மாற்றமும் கிடையாது. 5ஆம் பார்வைக்கு உண்டான மதிப்பு. அடுத்து 7ஆம் பார்வையால், அவருடைய 7ஆம் பார்வையால் வந்து 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறார்களா, இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து பெரியப்பா என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு திருமணத்துக்கு ஆகிறதுக்கு முன்னாலே வந்து ஏதோ ஒரு சூழலில் வந்து மரணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நோக்கி நகர்ந்திருக்கும். அந்த பெரியப்பா உறவு உங்கள் குடும்பத்தில், அந்த உறவு உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அந்த உறவை நீங்கள் நினைத்து வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய 9ஆம் பார்வை அப்படிங்கிறது இறை வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் விழுந்துருது. குரு பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதி சம்பந்தப்பட்டு, கர்மாதிபதி சம்பந்தப்பட்டு அவர் ராசி லக்கணத்தில் அமர்ந்திருந்தால் அப்பா என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு நீங்கள் பிறந்த உடனே காலதாமதமாக இருக்கும். அவங்கள நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் குரு யோகமாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து இறை வழிபாடு என்று சொல்லக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடுகளையும் கையில் எடுத்துக்கோங்க. இந்த வழிபாடு முறைகளை நீங்கள் தொடர்ந்து கையில் எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். இது வந்து அடியேன் உணர்ந்த விஷயம், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுதான். குருவின் பார்வை 5, 7, 9 இறந்த வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இஷ்டதெய்வ வழிபாடு, இப்படி 3 வழிபாடு முறையிலும் கையில் எடுக்கும்போது வாழ்க்கையில் உங்களை அடிச்சுட்டு ஆளே கிடையாது. வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் நல் பரிபூர்ணம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.